கி.பி. 1660 முதல் 1781 ஆண்டு வரை வர்த்தகம் என்ற பெயரில் நாகையில் அடியெடுத்து வைத்த டச்சுக்காரர்கள் 1662 ஆண்டு தஞ்சையை ஆட்சி செய்த விஜயநாயக்கர் என்ற மன்னரிடம் நாகப்பட்டினம், அந்தனப்பேட்டை, கருவேலங்கடை, அழிஞ்சமங்கலம், நிர்த்தனமங்கலம், மஞ்சக்கொள்ளை, நரியங்குடி உள்ளிட்ட 10 கிராமங்களை விலைக்கு வாங்கி தங்கள் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்தனர். ஆண்டுதோறும் தங்கள் நாட்டின் குடியரசு தினத்தை NAAGAI சால்ட் ரோட் கிரவுண்டில் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்த டச்சுக்காரர்கள் தங்கள் படைகலன்களான பீரங்கி, வெடிமருந்து போன்றவற்றை பாதுகாப்பாக வைப்பதற்கு கடலையொட்டி கட்டப்பட்டதுதான் தற்பொழுது கோர நிலையிலுள்ள கொடிமர மேடை பூங்கா.
டச்சுக்காரர்கள் தமிழகத்திலே ஆட்சி நடத்திய போது அவர்கள் ஒரு முக்கிய நகரமாக கொண்டு பீரங்கி மேடை என்ற ஒரு மேடை அமைத்து ஆட்சி நடத்திய ஒரு பகுதி இங்கே. இதற்கு பெயர் டச்சு பீரங்கி மேடை என்று சொல்லுவார்கள். இயற்கை ஆர்வலர்களின் ஆலோசனையை கேட்டு உயிரியல் பூங்காவும் இணைந்தவாறு உருவாக்கப்பட்டது. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது கீழத்தஞ்சை மாவட்டம் என்று வரும்போது இங்கேதான் சார் ஆட்சியராக இருந்தவர்கள் இங்க சுதந்திர இந்தியாவினுடைய கொடியை ஏற்றி சுதந்திர தினம், குடியரசு தின விழாவை இங்குதான் நடத்தினார்கள்.
நீரூற்றுடன் கூடிய அழகிய பூங்காவாக பொலிவுடன் வடிவமைக்கப்பட்டு உள்ளும் புறமும் 16 பீரங்கிகள் பொருத்தப்பட்டு கம்பீரமாக காட்சியளித்தது. பின்னர் ஆட்சி செய்த ஆங்கிலேயரும் சிறப்பாக பராமரித்து வந்த கொடிமர பூங்கா இந்திய சுதந்திரத்திற்கு பின் அழகுபடுத்தப்பட்டு பல விலங்குகள் வடிவில் செடி சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு பராமரிப்பு பணியாளர்களும் நியமிக்கப்பட்டனர். காங்கிரசார் ஆட்சியில் நகராட்சி நிர்வாகம் இருந்தவரை சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வந்த பூங்கா அதிமுக திமுக வசம் நகராட்சி வந்த பின்னர் பராமரிப்பு இல்லாமல் போனது. 2004 ஆண்டு சுனாமியில் முற்றிலும் சிதைக்கப்பட்ட பூங்காவை பற்றிய சிந்தனையோ அதன் வரலாற்று அடிச்சுவடோ தற்பொழுதைய அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியாததால் பாதுகாக்கப்பட வேண்டிய வரலாற்று பொக்கிஷம் சிதைக்கப்பட்டு மக்கள் பார்வையிலிருந்த பீரங்கிகளும் மாயமாகி முட்புதர்கள் மண்டி சமூக விரோதிகளின் புகலிடமாக மாறியிருப்பது வரலாற்று ஆர்வலர்களை வேதனையடைய வைத்துள்ளது.
டச்சுக்காரன் உருவாக்கின பூங்கான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் வந்து விளையாண்டுருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தோன்னாக்கா வந்து ரொம்ப பாலடைஞ்சு மக்கள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு மது அருந்துற இடமாவும் மோசமான நிலையில் இந்த பூங்கா இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே எடுத்து சமூக தொண்டு மாதிரி பசங்கள்லாம் சேர்ந்து நிறையா இங்கே செஞ்சோம். ஆனால் வந்து இப்போ மறுபடியும் அதே நிலைமைக்கே கொண்டு போயிடுச்சு.
சுற்றுப்புற சூழல் மோசமாகி இங்கிருந்த அன்றைய கால பீரங்கி நினைவு தூண்கள் எல்லாம் அதுவும் காணாமல் போய் காடு மண்டி மலஜல கழிப்பிடமாகவும், இன்னும் சொல்ல போனால் மது அருந்தக்கூடிய சமூக விரோத சக்திகளின் கூடாரமாக இது மாறியிருக்கிறது. மிக சிறப்பானதும் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததுமான இந்த அடையாளமாவது இருக்கிறது. இந்த அடையாளத்தையாவது உயிரோட்டமாக உருவாக்கினார்கள் என்று சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்ட மக்கள் நன்றிக்குரியவர்களாக இருப்பார்கள்.
கொடிமர மேடை பூங்காவின் வரலாறு முற்றிலும் புதையும் முன் அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதனை சீரமைத்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு.